بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வின் மிகப்பெரும் கிருபையினால் வார வாரம் ஏதேனும் ஒரு பகுதியில் தெருமுனை பிரச்சாரம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், வீட்டில் உள்ள பெண்களும் சரி, பெரியவர்களும் சரி, குழந்தைகளும் சரி, இதனை கேட்டு பயன்பெற வேண்டும். பயன் என்ன? கேட்கக்கூடிய விஷயங்களை அதை நம்முடைய மனதில் இருத்தி அதை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் இப்படிப்பட்ட தெருமுனை பிரச்சாரங்கள் நடைபெறுகின்றன என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைய இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால், வெட்க உணர்வு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு வெட்க உணர்வு என்பது பிடுங்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களிடத்திலிருந்து அதை பிடுங்கி எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மனிதர்களும் வெட்க உணர்வு உள்ளவர்கள் தான். ஆனால் ஒரு சில மனிதர்களிடத்திலிருந்து இந்த மீடியாக்களும் இன்ன பிற விஷயங்களும் யூடியூப் போன்ற இணையதளங்களும் வெட்க உணர்வை பிடுங்கி எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த வெட்க உணர்வானது மனித இயல்பிலேயே ஒரு விஷயம் உள்ள ஒரு விஷயம். ஏன் அப்படி என்று சொன்னால், மனித படைப்பு ஆரம்பித்ததே அன்றைய நாளிலிருந்தே இந்த மனிதனுக்கு வெட்கத்தை அல்லாஹு தஆலா வைத்துதான் படைத்திருக்கிறான். எப்படி தெரியும்? நமக்கெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைப்பை பற்றி தெரிந்திருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்களே, அன்றைய நாளில் சொர்க்கத்தில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டார்கள். ஷைத்தான் என்ன செய்தான்? மிகப்பெரிய விரோதி. அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வழிகெடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். அப்போது அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் நுழைவித்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் என்ன கட்டளையிட்டிருந்தான்? சொர்க்கத்தில் நீங்க எல்லா இடத்துக்கும் போலாம், ஆனா ஒரே ஒரு மரம், இந்த மரத்தை மட்டும் நீங்க என்ன செய்யக்கூடாது, நெருங்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு எல்லாம் தெரியும். அந்த மரத்தை என்ன செய்யக்கூடாது, அந்த மரத்தினுடைய கனியை சுவைக்க கூடாதுன்னு அல்லாஹு தஆலா தடை விதித்திருந்தான்.
ஷைத்தான் என்னென்னமோ சொல்லி அவங்கள வழிகெடுத்து அவங்களுடைய மனசுல ஊசலாட்டங்களை எல்லாம் போட்டு எப்படியோ அவங்கள அந்த மரத்தை நெருங்கி அந்த பழத்தை சுவைக்க வச்சுட்டான், வழிகெடுத்துட்டான் அவங்கள. அப்படி ஆனதும் வழிகட்ட பிறகு அவங்களுடைய உடல்ல இருந்து என்ன ஆயிடுச்சு? அவங்க அணிந்திருந்த அந்த சொர்க்கத்தினுடைய ஆடை விலகிடுச்சு, அது இல்லாம ஆயிடுச்சு. உடனே அல்லாஹு தஆலா தன் திருமறையில அதை சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான் தெரியுமா? வதஃபிகா யக்ஸிஃபானி அலைஹிமா மின் வரகில் ஜன்னah. அவங்களுடைய ஆடை விலகினதும் அவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறது தெரியல. வெட்கத்தினால அந்த சொர்க்கத்தினுடைய மரத்தில் இருந்த அந்த இலைகளை பறிச்சு தன்னுடைய ஆடையை அதை ஆக்கிக்கிறாங்க, மறைச்சிக்கிறாங்க, வெட்கத்தலங்களை மறைச்சிக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுல இருந்து என்ன தெரியுது? வெட்க உணர்வுங்கிறது மனித படைப்பிலேயே உள்ளது. அல்லாஹு தஆலா ஒண்ணும் கட்டளை இல்லை, நீங்க வந்து ஆடை விலகிடுச்சுன்னா மரத்தினுடைய இலையை எடுத்து நீங்க மறைச்சிக்கங்க அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்லவே இல்லை. ஆனா தானாவே அவங்க என்ன செய்யறாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்யறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? வெட்க உணர்வுங்கிறது மனிதனுடைய இயல்பு, அது மனிதனுக்கு இருக்கணும். வேற எந்த படைப்புக்கும் வெட்க உணர்வு கிடையாது. மனிதனுக்கு மாத்திரம் அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிருக்கான்? வெட்க உணர்வை கொடுத்திருக்கான். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, வெட்க உணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மகத்தான ஒரு குணம். ஏன் அப்படி அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தஆலா அத தன்னோட இணைச்சு வச்சிருக்கிறான். தன்னுடைய பெயரோட தனக்காக அந்த தன்மையை என்ன செஞ்சிருக்கிறான்? எடுத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவே வெட்க உணர்வு வெட்க உணர்வு உடையவன் அப்படிங்கறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி காண்பிக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஹய்யுன் சித்தீருன் யுஹிப்புல் ஹயாஅ வத்தசத்துர. நிச்சயமா அல்லாஹு தாலா இருக்கிறானே, அவன் எப்படிப்பட்டவன்? வெட்க உணர்வு கொண்டவன், வெட்க வெட்கத்தை உடையவன், வெட்கப்படக்கூடியவன், சித்தீருன் வெட்கத்தலங்களை மறைக்கணுங்கிறத விரும்புறவன், யுஹிப்புல் ஹயாஅ வத்தசத்துர வெட்க உணர்வு கொள்றதையும் விரும்புறான், அந்த குணத்தை கையாள்றதையும் என்ன செய்யறான்? அல்லாஹு தஆலா விரும்புறான். மனிதன் என்ன செய்யணும்? வெட்க உணர்வோட இருக்கணுங்கிறத விரும்புறான். அவன் தன்னுடைய மானங்களை மறைச்சிக்கணுங்கிறத விரும்புறான். அதே போல இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னல்லாஹ ஹய்யுன் கரீமுன். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா யாரு? வெட்க வெட்கப்படக்கூடியவன். அவன் எதுக்கு வெட்கப்படுறான்? அவன் தன்னுடைய அடியான் இரு கைகளை உயர்த்தி அவனிடத்துல கையேந்தின பிறகு எந்த ஒரு எந்த ஒரு அவனுக்கு பதில் சொல்லாம வெறுங்கையோட அவனை அனுப்புறதுக்கு வெக்கப்படுறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அல்லாஹுவை பத்தி சொல்றாங்க. அல்லாஹு தஆலா எவ்வளவு வெக்க வெக்க உணர்வுடையவன். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி வெட்க உணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மனிதனுக்கு மிக தேவையானது. மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்புகள்ல ஒரு பண்பு எது? வெட்க உணர்வுங்கிறது. நாம நல்ல மனதுல பதிய வச்சுக்கணும். சிறுவர்களா இருந்தாலும் பதிய வச்சுக்கணும். சிறுவர் சிறுமிகளா இருந்தாலும் சரி, பெரியவர்களா இருந்தாலும் சரி, வெட்கம் வேணும். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இது இந்த பண்பு இருக்க எந்த அளவுக்கு உன்னதமான பண்பு தெரியுமா? நபிமார்களுடைய பண்பு இந்த வெட்க உணர்வு. நபிமார்களுடைய பண்பு. நபிமார்கள் எப்படிப்பட்டவங்க? அவங்க பாவம் செய்யாதவங்க, பாவத்திற்கு அப்பாற்பட்டவங்க. அப்படிப்பட்ட நபிமார்களுடைய பண்பு இந்த வெட்க உணர்வுங்கிறது நாம நல்லா விளங்கிக்கணும். ஏன் சூரா கஹ்ஃப், கஹ்ஃப் என்ற ஒரு சூரா இருக்கு குர்ஆன்ல. அந்த சூறாவுல அல்லாஹு தஆலா நாலு சம்பவங்களை சொல்றான். அதுல கடைசி சம்பவமா அல்லாஹு தஆலா எதை தெரியுமா சொல்றான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்தை சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவம் என்ன அப்படின்னா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அவங்க என்ன செய்யறாங்க, போய் கல்வி கத்துக்கணும்னு போறாங்க. அப்படி போகும்போது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க, நீ என்கிட்ட கல்வி கத்துக்கணும்னா நான் வந்து ஒரு ஷரத்து போடுவேன், ஒரு நிபந்தனை வைப்பேன். என்ன நிபந்தனை அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற கல்வியை நீங்க கத்துக்கிறதுக்கு பொறுமை வேணும். அதனால நானா எந்த ஒரு காரியத்துக்கும் காரணம் சொல்லாத வரைக்கும் நீங்க என்ன செய்யக்கூடாது, என்கிட்ட காரணம் கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹதிர் அலைஹிஸ்ஸலாம். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம், சரி நான் எந்த ஒரு காரணமும் கேட்க மாட்டேன், நீங்க எல்லாம் சொல்ற வரைக்கும் நான் அமைதியா இருப்பேன், பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. ஒரு கப்பல்ல, ஒரு படகுல, கப்பல் இல்ல ஒரு படகுல பயணம் செய்யறாங்க. அந்த படகுல உள்ள ஒரு கட்டைய பிரிச்சு எடுக்கிறாங்க. நல்லா இருக்கு, அழகா இருக்கு அந்த படகு, எந்த ஒரு குறையும் இல்ல, நல்ல விதமா இருக்கிற அந்த படகை அதுல இருந்து ஒரு கட்டை என்ன செய்யறாங்க, ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடைக்கிறாங்க. அந்த படகு ஓட்டிக்கு தெரியாம உடைச்சு அதை என்ன செஞ்சுறாங்க, ஒரு குறையுள்ள ஒரு நாசப்படுத்தப்பட்ட ஒரு படகா மாத்திடுறாங்க. இத பார்த்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்துச்சு கோவம். அவங்க கேட்டாங்க, ஏன் தேவையில்லாம நல்லா இருக்கிற படகை போட்டு இப்படி உடைக்கிறீங்க, ஏன் இப்படி உடைக்கிறீங்க, அவங்களுக்கு நஷ்டமாவாதையா நஷ்டமாவாதா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, நான் தான் நிபந்தனை சொன்னேன்ல, எதுவுமே காரணம் கேட்க கூடாதுன்னு சொன்னா இல்லையா, நீங்க இப்ப இது மீறிட்டீங்க அந்த நிபந்தனைய அப்படின்னு சொன்னோன்னா அவங்க இல்ல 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 நான் வந்து இதுக்கப்புறம் எதுவுமே செய்ய மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன், எந்த காரணமும் கேட்க மாட்டேன், நீங்க என்ன செஞ்சாலும் நான் சும்மா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பிள்ளைங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பிள்ளையை கூப்பிட்டு அவங்களுடைய அந்த பிள்ளையுடைய கழுத்தை அப்படி திருப்பி கொலை செஞ்சிடறாங்க. யாரு? ஹதிர் அலைஹிஸ்ஸலாம். இவங்களுக்கு உடனே வந்துச்சு கோவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தவற பார்த்தா தட்டி கேட்கணுங்கிற ஒரு ஆர்வம். அவங்க இப்படி செஞ்ச உடனே உடனே கோவப்பட்டு கேட்கறாங்க, நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தான், அவனை போட்டு கொலை செஞ்சிருக்கீங்களே, எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஏற்கனவே ஒரு தடவை முடிஞ்சு போச்சு, இப்ப ரெண்டாவது தடவை நீங்க கேள்வி கேட்டீங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் தவற உணர்ந்து, இல்ல இல்ல நான் மறந்துட்டேன், நான் வந்து இதுக்கப்புறம் கேள்வி கேட்க மாட்டேன், அப்படி கேள்வி கேட்டா என்ன என்ன செஞ்சீங்க, என்னைய துரத்தி விட்டுருங்க, என்னைய எனக்கு உங்களுக்கும் பிரிவினை ஏற்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களே. அப்ப மூணாவது தடவை என்ன செய்யறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஊர் ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல உள்ளவங்கள்ட்ட எங்களுக்கு கொஞ்சம் விருந்து போடுங்க அப்படி கேட்கறாங்க. யாருமே போடல, எல்லாருமே மறுத்துறாங்க, அதெல்லாம் கிடையாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போயிட்டே இருக்கும்போது ஒரு செவரை பாக்குறாங்க. ஒரு செவர் இருக்கு, அது உழுவுற மாதிரி இருக்கு. அத ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அதை சரிப்படுத்தி அது உழுவாத அளவுக்கு அதை நிக்க வைக்கிறாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. திரும்பவும் கேட்டாங்க, இந்த ஊர்ல உள்ளவங்க நமக்கு சாப்பாடு போடல, இந்த ஊர்ல உள்ளவங்களுக்காக நம்ம எதுக்கு இந்த வேலையை செய்யணும்? அப்படி செஞ்சு நம்ம நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், அவங்கள்ட்ட காசு வாங்கியிருக்கலாம், அவங்கள்ட்ட ஏதாவது கூலி கூலி வேணும்னு கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இதுதான் நம்முடைய பிரிவுக்கு பிரிவுக்கான நேரம், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட வேண்டியதுதான், இதுக்கப்புறம் நீங்க உங்களால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க தான் சொன்னீங்க, மூணாவது தடவை நான் ஏதாவது செஞ்சேன்னா என்னை பிரிச்சு விட்டுங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு விட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சம்பவத்துல நாம் நல்லா விளங்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளவு வெக்க உணர்வுடையவங்களா இருந்தாங்க அப்படின்னா, மூணாவது தடவை நான் ஏதாவது செஞ்சா நீங்க என்ன செய்யுங்க, பிரிச்சு விட்டுருங்க, நான் திரும்ப திரும்ப என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம நான் தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வெக்கமா இருக்கு, வெக்கத்தை வெளிப்படுத்துறாங்க. வெக்கத்தின் காரணமா, அவங்களுக்கு இருந்த வெக்கத்தின் காரணமா அவங்க என்ன செய்றாங்க, மூணாவது தடவை நான் ஏதாவது தவறு செஞ்சா உங்கள்ட்ட கேள்வி கேட்டா என்னைய துரத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வெக்க உணர்வுங்கிறது அல்லாஹ்விடத்துல நாம எத்தனை தடவை பாவம் மன்னிப்பு தேடினாலும் சரி, ஒரு பாவத்தை திரும்ப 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 செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு தேடினாலும் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவன், மன்னிக்க கூடியவன். ஆனா மனிதர்கள்ட்ட ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, அவங்கள்ட்ட பாவம் தவறு செஞ்சு செஞ்சு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கக்கூடாது. இது என்னது, வெக்க உணர்வுக்கு எதிரானது. வெக்க உணர்வு கொள்றதுக்கு எதிரான விஷயம். அவங்க அவர்கிட்ட வெக்கமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப எத்தனை தடவை தவறு செய்யறாரு, இவர்கிட்ட வெக்கம் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப வெக்க உணர்வுங்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இருந்ததன் காரணமா தான் மனிதர்கள்ட்ட இப்படி நடந்துக்க கூடாது, வெக்க உணர்வு இல்லாம திரும்ப திரும்ப ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது அப்படின்னு யோசிச்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி ஏராளமான சம்பவத்தை என்ன செய்யலாம், வெட்க உணர்வுக்கு உதாரணமா நம்ம காட்டலாம். தூதர்கள்ட்ட எந்த அளவுக்கு வெக்க உணர்வு இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் பயணத்துக்கு போறாங்க. மிஅராஜ் பயணத்துக்கு போகும்போது என்ன செஞ்சாங்க, அல்லாஹு தஆலா அவங்கள கிட்ட கூப்பிட்டு அவங்கள பார்க்கல, அல்லாஹு தஆலாவை ரசூலுல்லாஹ் பார்க்கல, பேசினாங்க. ரொம்ப அருகில இருந்து அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க, உரையாடினாங்க. அல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தான். அதே நேரத்துலதான் ஐம்பது வேளை தொழுகைய அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசா கொடுத்தான். அப்ப அந்த பரிசை வாங்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, வர்றாங்க. வந்துகிட்டே இருக்கும்போது இடையில பல நபிமார்கள்லாம் இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்கள பார்த்துட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்துட்டு, இருங்க, என்ன அல்லாஹ் தஆலா கொடுத்தான், உங்களுக்கு என்ன பரிசு கொடுத்தான் அப்படின்னு கேக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கான், ஐம்பது வேளை தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான், அது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, உங்களுடைய மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, உங்களுடைய உம்மத்து என்ன செய்ய மாட்டாங்க, ஐம்பது வேளை தொழுகைலாம் தொழுவே மாட்டாங்க கண்டிப்பா. இது கடமைன்னு வேற சொல்றீங்க, கடமையான இந்த ஐம்பது வேளை தொழுகை என்ன செய்ய மாட்டாங்க, கண்டிப்பா தொழுவ மாட்டாங்க. நீங்க போங்க, அல்லாஹ்விடத்துல போங்க, போயிட்டு குறைச்சிட்டு வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இருந்தும் அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒன்பது வாட்டி போயிட்டு வந்துட்டாங்க. ஒன்பது தடவை போயிட்டு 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 குறைச்சு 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 குறைச்சிட்டு வராங்க. அஞ்சஞ்சா குறைக்கப்படுது. கடைசியில குறைச்சு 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 அப்படியே அஞ்சு வேளை தொழுகையா மாறிடுச்சு. அஞ்சு வேளை தொழுகையை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், கடமையாக்கிட்டான். வந்துகிட்டே இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு என்னாச்சு, அஞ்சு வேளை தொழுகை ஆயிடுச்சு, ஐம்பது வேளை அல்லாஹ் தஆலா கொடுத்தான், அஞ்சு வேளை தொழுகை ஆக்கிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அப்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல, இந்த அஞ்சு வேளை தொழுகையும் உங்களுடைய மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, கண்டிப்பா நிறைவேற்ற மாட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏன் இப்படி சொல்றாங்க? அவங்களுடைய கவும், அவங்களுடைய சமூகத்தை அவங்க பார்த்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அனு அவங்க அனுப்பப்பட்ட சமூகம் எது? பனு இஸ்ரவேலர்கள். அவங்க எந்த அளவுக்கு அழிச்சாட்டியக்கார ஒரு சமூகம் அப்படிங்கறத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கண்கூடா பார்த்ததுனால அதே சிந்தனைய அதே உணர்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்துறாங்க. அதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றது. இல்ல இல்ல, உங்களுடைய சமூகம் என்ன செய்ய மாட்டாங்க, அஞ்சு வேளை தொழுகையும் தொழ மாட்டாங்க, நீங்க திரும்பி போங்க, அல்லாஹ்விடத்துல போங்க, போயிட்டு அல்லாஹ்விடத்துல சொல்லி பரிந்து பேசி இதையும் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமா நான் வந்து வெட்கப்படுறேன், அல்லாஹ்விடத்துல திரும்பி போக மாட்டேன், அல்லாஹ்விடத்திட்ட திருப்பி போக மாட்டேன், ஏன்னா எனக்கு வெட்கமா இருக்கு. இத கூட என்னுடைய சமூகம் செய்ய மாட்டாங்களா? அவங்க செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்க? இந்த அஞ்சு வேளை தொழுகையும் தொழுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்திட்டு அங்கிருந்து வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திட்ட வெட்கப்படுறாங்க, அல்லாஹ்விடத்துல திருப்பி போறதுக்கு வெட்கப்படுறாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு வெட்க உணர்வு இருந்துச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு. அப்ப இந்த வெட்க உணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப மிக மிக தேவையானது, அத்தியாவசியமான ஒரு பண்பு தான் இந்த வெட்க உணர்வுங்கிறத நாம நல்லா புரிஞ்சுக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, வெட்க உணர்வு அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சா ஏராளமான சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ரசூலுல்லாஹை பத்தியே சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அவங்களை வெட்க உணர்வுடையவங்களா பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா, அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சாசனவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பிடிக்கலைன்னா வாயால சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெக்கம். வாயால என்ன செய்ய மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. பிடிக்காத விஷயத்த எனக்கு இது பிடிக்கல நீங்க செய்யாதீங்க அப்படின்னு யாரையும் என்ன செய்ய மாட்டாங்க, கடிந்து பேசுறதுக்கே வெட்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சாசனங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்குவோம் தெரியுமா? அவங்களுடைய முகம் மாறும். அவங்களுடைய முகம் என்ன செய்யும்? அருவருப்பா மாறும். அவங்களுடைய முகம் சுளிக்கிறத பார்த்து நாங்க தெரிஞ்சுக்குவோம், இது ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல, இதை நம்ம விட்டுறணும் அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்குவோம்னு சொல்றாங்கன்னா, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு வெக்க வெக்க உணர்வுடையவங்களா இருந்திருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு வெக்க உணர்வு வெக்க உணர்வுடையவங்களா இருந்தாங்கிறத அல்லாஹு தஆலாவே வெளிப்படுத்துறான். அல்லாஹு தஆலா தன் திருமறையில அஹ்ஸாப்ங்கிற ஒரு அத்தியாயத்துல ஐம்பத்தி மூணாவது வசனத்துல சொல்றான் பாருங்க. ஒரு தடவை சஹாபாக்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சாங்க. அது என்ன விருந்து? வலிமா விருந்து. வலிமா விருந்து வச்சாங்க. அப்ப வலிமா விருந்து வைக்கும் போது சஹாபாக்கள்லாம் வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க அந்த இடத்துல மறந்துட்டாங்க. என்ன செய்யணுங்கிறதையே மறந்துட்டு பேசிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் அவங்க அவங்க கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டா போகணும், அவ்வளவுதான், வேற வேலை இல்லை. ஆனா சஹாபாக்கள் அந்த இடத்துல புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்காம அவங்க என்ன செஞ்சாங்க? பேசிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கிட்டான். என்ன வசனம்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவங்களே, லா ததுகுலு புயூத்தன் நபி இல்லா அன் யுதன லக்கும். நபியுடைய வீட்டுக்கு அவங்களுடைய அனுமதி இல்லாம நீ உள்ள போக கூடாது. அவங்க அனுமதி கொடுத்தாதான் என்ன செய்யணும்? உள்ள போகணும். சாப்பாட்டுக்கும் அவங்க கூப்பிட்டாதான் உள்ள போகணும். சாப்பாட்டுக்கும் அவங்க வீட்டுல சாப்பிடுறதுக்கு என்ன செய்யணும்? அவங்க கூப்பிட்டாதான் நீங்க போகணும். இந்த இடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு மட்டும் இல்ல, எல்லார் வீட்டுக்கும் அதே சட்டம் தான். எந்த மற்றவருடைய அடுத்தவருடைய வீட்டுக்கு போகணும்னா உள்ள போறதுக்கு அவருடைய அனுமதி இல்லாம உள்ள போக கூடாது. கைர நாதிரீன இனாஹு வலாக்கின் இதா துஐத்தும், முன்கூட்டியே போய் உட்கார்ந்துகிட்டு அங்க என்ன செய்யறது? விருந்து வரும், எனக்கு இது விரிப்பாங்க, எனக்கு சாப்பாடு வைப்பாங்க அப்படின்னு முன்கூட்டியே போக கூடாது. எல்லா சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, உணவு ரெடியா இருக்குது, உட்கார சொல்றாங்க, அப்ப போய் உட்காரலாம். முன்கூட்டியே போய் என்ன செய்யக்கூடாது? உட்கார கூடாது. உட்காராதீங்கன்னு அல்லாஹு தஆலா சஹாபாக்களுக்கு அந்த இடத்துல என்ன செய்யறான்? ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கிறான். அப்படி சொன்ன பிறகு அல்லாஹ் தஆலா சொல்றான், வலாக்கின் இதா துஐத்தும் ஃபதுகுலு ஃபைதா துஐம்தும் ஃபன்தஷிரு. அப்படி உங்களுக்கு அழைக்கப்பட்டா நீங்க உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு உடனே வெளியே வந்துருங்க, உடனே பிரிஞ்சு வீட்டுக்கு போயிருங்க, அங்கேயே உட்கார்ந்து என்ன செய்யாதீங்க, முஸ்த வலா முஸ்தனிசீன லி ஹதீஸ், பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன் பேசிக்கிட்டு இருக்காதீங்க? வைதா சஅல்துமூஹு மதாஅன் இன்ன தாலிக்கும் கான யு'தின் நபியி ஃபயஸ்தஹி மின்கும். ஏன் இதை சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, நீங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்களே, இத பார்த்து இதனால நபிக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. என்ன கஷ்டம்? அவங்க பாக்குறாங்க, போவும் சொல்ல முடியல, போங்க போதும் அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்ல முடியல, வெக்கப்படுறாங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் வேற வேலை இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லவும் முடியல. அதாவது தடுக்கவும் முடியல, உட்காருங்கன்னு சொல்ல முடியல, உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்ல முடியல, போங்கன்னு சொல்ல முடியாம அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க வெக்கப்படுறாங்க. வெக்கத்தினால என்ன செய்யறாங்க? சொல்ல மாட்டேங்கிறாங்க. வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான்? உண்மையான விஷயத்தை சொல்றதுக்கு வெக்கப்படவே மாட்டான். இதுதான் உண்மை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, சிரமமா இருக்குது, அவங்க சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. அதனால நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிட வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, போய்கிட்டே இருங்க.
அப்படின்னு அல்லாஹு தஆலா இந்த வசனத்துல சொல்றான். எந்த அளவுக்கு வெக்கமுடையவங்களா இருந்தாங்க. அல்லாஹு தாலாவே சான்று கொடுக்கிறான், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு வெக்க உணர்வுடையவர்களா இருந்தாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்போ வெக்க உணர்வுங்கிறது மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப இருக்க வேண்டிய ஒரு பண்பு. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் வெக்க உணர்வுன்னா மானம் விஷயத்துல தான் வெக்கப்படணும், அடுத்தவங்கள்ட்ட பேசுறதுக்காக வெக்கப்பட தேவையில்லை, ஆண்கள்ட்ட பேசுறதுக்கு வெக்கப்பட தேவையில்லை, பெண்கள்ட்ட பேசுறதுக்கு வெக்கப்பட, இப்படி எல்லாம் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்கள்ட்ட சொல்றதுக்கே வெக்கப்பட்டிருக்கிறாங்க. சஹாபாக்கள்ட்ட உள்ள ஒரு சில தவறுகளை ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட என்ன செய்யாங்க, வெக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா ரசூலுல்லாவே இந்த அளவுக்கு வெக்கப்பட்டிருந்தா அவங்களுடைய உம்மத்தாகிய நாம் என்ன செய்யணும்? வெக்க உணர்வை அதிகமா கடைபிடிக்கணும். வெக்க குணம் உள்ளவங்களா நாமெல்லாம் என்ன செய்யணும், வாழணுங்கிறத நல்லா நம்முடைய மனசுல பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கோம். இணையத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ஈமானுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எழுபத்தி இரண்டு கிளைகள் இருக்கின்றன, எழுபத்தி இரண்டை விட அதிகமா கிளைகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. எழுபத்தி ரெண்டு மாத்திரம் இல்ல, எழுபத்தி ரெண்டை விட அதிகம் சொல்லிட்டு சொல்றாங்க. முதலாவது அந்த கிளைகள்ல முதலாவது என்னது? இமாதத்துல் அதா அனித் தரீக். முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ்னு கலிமாவை சொல்லி அதை உறுதியா நம்புறது. அதை மட்டும் தௌஹீதோட என்ன செய்யணும், நம்பணும். முதலாவது தௌஹீத் வேணும். யாருக்கும் யாரையும் அல்லாஹுக்கு ஷிர்க் வைக்காம எந்த விதமான தர்காக்களுக்கோ எந்த விதமான கபர் வணக்கத்திற்கோ சென்று விடாம அல்லாஹுவ மாத்திரம் தூய்மையான முறையில வணங்கக்கூடியவங்களா இருக்கணும். அதே நிலையில அதே ஈமானோட லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது முதலாவது கிளை. கடைசி கிளையை அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முதலாவது கிளை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றது. கடைசி கிளை என்னன்னா, போய்கிட்டு இருக்கோம், வழியில ஏதோ துன்பம் தரக்கூடிய ஒரு பொருள் கிடக்குது, முள்ளு கிடக்குது, அல்லது பெரிய கல்லு கிடக்குது, அல்லது வேற ஏதாவது மற்றவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய ஒரு பொருள் கிடக்குதுன்னா அத பாதையிலேருந்து ஒதுக்கி போடணும். இது என்னது? ஈமானுடைய கடைசி நிலை, ஈமானுடைய கடைசியில உள்ள கிளை. இப்ப எழுபத்தி ரெண்டுன்னு சொன்னாங்களே, எழுபத்தி ரெண்டு தான் இருக்குதா அப்படின்னா எழுபத்தி ரெண்டு கிடையாது. எழுபத்தி ரெண்டுக்கு மேல அப்படின்னு சொன்னா அதிகமா இருக்குது. அது சொல்றதுக்காக எழுபத்தி ரெண்டு அரபியில பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹுடைய தூதர் சொல்றது என்ன, எழுபத்தி ரெண்டுக்கு மேல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரக்கணக்கான கிளைகள் இருக்குது.
ஆயிரக்கணக்கான கிளைகள் இருக்குது அப்படிங்கறத அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் இப்படி சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான். அந்த முதல் கிளையை சொன்னாங்க, கடைசி கிளையை சொன்னாங்க. கடைசியா சொன்னாங்க என்ன சொல்றாங்க? அந்த ரெண்டுக்கும் நடுவுல உள்ள ஆயிரக்கணக்கான கிளைகள்ல வெட்கத்தை மட்டும் சொல்றாங்க. அல் ஹயாஉ மினல் ஈமான். வெட்கப்படுறது இருக்க, வெட்க உணர்வு இருக்குது, அது வந்து என்னது? ஈமானுடைய கிளைகள்னு ஒரு கிளை அப்படின்னு சொல்றாங்க. இங்க நாம சிந்திச்சு பார்க்கணும். முதலாவது கிளையை சொல்லிட்டாங்க, கடைசி கிளையை சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில எப்படி இருக்கு? எத்தனை கிளைகள் இருக்கு? ஆயிரக்கணக்கான கிளைகள் இருக்கு. அதுல எதையுமே சொல்லாம வெறுமனே வெட்க உணர்வை மட்டும் சொல்றாங்கன்னா இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வர்றாங்க? இந்த வெட்க உணர்வை கடைபிடிச்சோன்னு சொன்னா, இந்த வெட்க குணம் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா மற்ற கிளைகள் எல்லாம் தானா நம்மள்ட்ட வந்துரும். மற்ற கிளைகள்லாம் நம்முடைய ஈமான்ல தானா வந்து என்ன செய்யறோம்? குடிகொன்றோம். நல்ல காரியங்கள்லாம் மற்ற அனைத்து கிளைகளும் இருக்குது, அந்த கிளைகள்லாம் வெட்க உணர்வை கடைபிடிச்சா மாத்திரம் போதும், அது நம்மள்ட்ட வந்துருங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் தனியா அதை மட்டும் சொல்லி சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, வெட்க உணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குணம். அது மகத்தான ஒரு குணம், அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய குணம். எனவே நம்முடைய வாழ்க்கையில வெட்க உணர்வை என்னைக்கும் கைவிட்டக்கூடாது. வெட்க உணர்வை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது? என்னைக்குமே கைவிட்டக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு இந்த வெட்க உணர்வை சொல்றாங்க அப்படின்னா, முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுடைய, முன்னாடி வாழ்ந்த தூதர்களுடைய சொல்லுல ஒரு சொல் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்றாங்க. உனக்கு வெட்க உணர்வு இல்லைன்னா இல்லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷி'த், உனக்கு வெட்க உணர்வு இல்லைன்னா நீ எதை வேணாலும் செய்யி அப்படின்னு முன்னாடி வாழ்ந்த தூதர்கள்ல ஒரு தூதர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன இதுக்கு அர்த்தம்? வெட்க உணர்வு இல்ல, எல்லா விதமான தீமையும் நாம செஞ்சிடலாம். ஒரு ஏதாவது ஒரு பாவம் செய்ய போறோம், யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க வராங்க, என்ன செய்வோம் நாம? அந்த பாவத்தை செய்ய போவோமான்னா போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்? ஆஹ் இவர் பார்க்காங்க, இவங்க பார்த்தா என்னை ஏதாவது நினைச்சுக்குவாங்க, என்னுடைய மரியாதைக்கு இழுக்கு வந்துரும், என்னை ஏதாவது நினைச்சிட்டாங்கன்னா நான் அது இந்த பாவத்தை செய்யறேன்னு நினைப்பாங்க, அதனால இப்ப வேணாம் அப்படின்னு அந்த பாவத்திலிருந்து ஒதுங்கக்கூடிய காரியத்தை நாம பாக்குறோம், ஒதுங்கக்கூடிய நிலையை நாம பாக்குறோம். ஏன் ஒதுங்குறாங்க? வெக்க உணர்வு. வெக்க உணர்வு தடுக்குது. நீ வெக்க இருக்குது அப்படின்னா என்ன செய்ய, எதை வேணாலும் செய்யுன்னு சொன்னாங்களே, வெக்க உணர்வு இருந்தா என்ன செய்ய முடியாது? பாவம் செய்ய முடியாது. வெட்க உணர்வு இல்லைன்னா எவ்வளவு பெரிய பாவத்தையும் சர்வ சாதாரணமா மனிதன் செய்யறான். இதை நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அப்ப வெட்க உணர்வுங்கிறது ரொம்ப முக்கியமான குணம். அந்த குணத்தை நம்முடைய வாழ்க்கையை என்னைக்கும் கைவிட்டக்கூடாது. வெட்க உணர்வுங்கிறது அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய குணம். அல்லாஹு தஆலாவே வெட்க உணர்வு கொண்டவன் தான். அல்லாஹு தஆலா வெட்கப்படக்கூடியவனா இருக்கிறான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, குளிக்கும் போது நிர்வாணமா குளிக்காதீங்க. ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. தனியா தான் குளிக்கிறீங்க, நிர்வாணமா குளிக்காதீங்க. அல்லது எல்லாருக்கும் முன்னாடி குளிச்சாலும் நீங்க என்ன செய்யுங்க, ஒரு மரப்பு போட்டுங்க. எல்லாரும் தெரியற மாதிரி, எல்லாருக்கும் தெரியற மாதிரி நீங்க குளி. ரசூலுல்லாஹ் தடை செஞ்சிருக்காங்க. ஏன் தடை செஞ்சாங்க? அல்லாஹுக்கு பிடிச்ச குணம். நம்ம எல்லாம் அல்லாஹு தஆலா படைச்சிருக்கிறான், அல்லாஹு தஆலா இவ்வளவு நிஅமத்துகளை கொடுத்திருக்கிறான், நம்ம மேல எவ்வளவு எவ்வளவு அன்பு கொண்டவனா இருக்கிறான். அப்படிப்பட்ட அன்பு கொண்ட அல்லாஹு தஆலாவுக்கு நாம வெட்க உணர்வு உள்ளவங்களா இருக்க வேண்டாமா? கண்டிப்பா இருக்கணும். அல்லாஹு தஆலா எனக்கும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்க்கை முழுக்க வெட்க உணர்வை கைவிடாம அதை கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி தருவான் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.